எம்ஜிஆருடைய ஒரு பழைய பாட்டு இருக்கு, அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிட உடமையடா. அது எம்ஜிஆர் பாட்டா யாருன்னு தெரியாது, பட் இப்படிப்பட்ட ஒரு பாட்டு ஒண்ணு இருக்கு. அந்த பாட்டினுடைய வரிகளை நீங்க கூர்ந்து கவனிச்சு பாத்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு புரியும். அதாவது நாமெல்லாம் பயப்படக்கூடாது, திராவிடர்களுக்கு பயம்னா என்னன்னே தெரியாது, பயப்படாம இருக்கிறது தான் திராவிடர்களுடைய சிறப்பு அப்படின்ற மாதிரி அந்த பாடல் வரிகள் இருக்கும். ஆனா இடி ரைடு, ஐடி ரைடு, அமைச்சர்கள் கைது, இத மாதிரி யாராச்சும் வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே இவங்க எல்லாருமே இந்த திராவிட அரசியல்வாதிகள் எல்லாருமே தெரிச்சு ஓடி போயிடுவாங்க. வெறும் வாயில வடை சொல்றதை தவிர்த்து இந்த திராவிட அரசியல்வாதிகள் வேற எதுவுமே பண்ணது கிடையாது. தொட்டுப்பார் சீண்டிப்பார் அப்படின்ற மாதிரி நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கடும் கோபத்தோட பேசியிருந்தாரு, கடும் சினத்தோட பாஜகவிற்கு எதிராக பேசியிருந்தாரு. அவர் பேசுறதெல்லாம் பார்த்து பாஜக என்ன பயந்துட்டாங்களா? மத்திய அரசு அப்படி நடுநடுங்கி போயிடுச்சா? ஒரு வருஷத்துக்கும் மேல முன்னாள் திமுக அமைச்சர் செந்தில் பாலாஜியை சிறையில தானே வச்சிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இவங்க செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஜாமீனே வாங்கினாங்க. ஜாமீன் வாங்கி வெளியில வந்த உடனேயே திமுக என்ன பண்ணாங்க, மறுபடியும் அவரை அதே துறைக்கான அமைச்சரா போட்டுட்டாங்க. அந்த நேரத்துல நீதிமன்றம் களத்துல இறங்கி திமுக போட்டு பொல பொலன்னு பொலந்து கட்டிட்டாங்க. இது வரைக்கும் எந்த ஒரு மாநில அரசுக்கும் இப்பேற்பட்ட ஒரு தலைகுனிவு நடந்ததே கிடையாது. முதல் முறையாக முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையிலான இந்த ஒரு திமுக அரசுக்கு தான் இப்பேற்பட்ட ஒரு தலைகுனிவு ஏற்பட்டது. ஆனாலும் அதை பத்தி எல்லாம் கொஞ்சம் கூட சட்டையே பண்ணாத நம்முடைய ஊபிஸ்கள் இப்பவும் முரட்டுத்தனமான முட்டுகள் தான் கொடுத்துட்டு வரானுங்க. இதெல்லாம் மட்டும் இல்லாம ஆளுநர் ஆர் என் ரவி அவர்களுக்கு எதிராக ரொம்ப ரொம்ப கேவலமான சீப்பான அரசியல் எல்லாம் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தாங்க. நீதிமன்றம் வரைக்கும் போயிட்டு ஆளுநருக்கு எதிராக வழக்கெல்லாம் போட்டிருந்தாங்க. அந்த வழக்குடைய விசாரணை வரும்பொழுது நீதிமன்றம் என்ன பண்ணிருக்கு, குடியரசுத் தலைவருக்கு எதிராக எல்லாம் பேசியிருந்தது. அதனாலேயே ஒட்டுமொத்த நீதித்துறைக்கும் பெரிய அளவுல சிக்கல் ஏற்பட்டிருந்தது. இது மாதிரி திமுக எந்த ஒரு விஷயத்தை கையில் எடுத்தாலும் தோல்வி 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 மட்டும்தான் அவங்க பார்த்துட்டு வராங்க. எல்லா பக்கத்துலயும் கேட்டு போட்டாங்க. பாவம் இந்த திமுகவால கத்தி கதறி கூட அழ முடியல. அந்த அளவு டிப்ரெஷன்ல இந்த ஒட்டுமொத்த திமுகவும் இப்போ இருக்கு. இதெல்லாம் போதாதுன்னு தமிழகத்துல இந்த சட்ட ஒழுங்கு பிரச்சனை, அப்புறம் இந்த பாலியல் விவகாரங்களை திமுக காரங்க பயங்கரமா சிக்கியிருக்காங்க. இந்த கூட்டணிக்குள்ள வேற ஏகப்பட்ட பிரச்சனை வேற வெடிக்க ஆரம்பிச்சிருக்கு. திமுகவுக்குள்ளேயே உட்கட்சி பூசல்கள் வேற நடந்துட்டு இருக்கு, பயங்கரமா அடிச்சுக்கிறாங்க வேற. இவ்வளவு விஷயங்களை சமாளிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இந்த திமுக எப்படிதான் வின் பண்ண போறாங்களோ.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். மத்திய பாஜக அரசின் அதிரடி நடவடிக்கைகளை பார்த்து ஒட்டுமொத்த திமுகவும் அலறி போயிருக்காங்க. என்ன பண்றதுன்னு தெரியாம விழிப்பிதுங்கி போயிருக்காங்க. உங்களுக்கே நல்லாவே தெரியும், மத்திய அரசு நடத்துற இந்த முதல்வர்கள் கலந்துக்கக்கூடிய நிதி ஆயோக் கூட்டத்துக்கு நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கலந்துக்கவே மாட்டாரு, அந்த பக்கம் போகவே மாட்டாரு. நீங்க ஏன் கலந்துக்கல, நீங்க ஏன் போக மாட்டேன்றீங்க அப்படின்ற மாதிரியான கேள்விகள் கேட்டா, காரணங்கள் கேட்டா, அதுக்கு ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்லிட்டு இருந்தாரு, மத்திய அரசு தமிழகத்தை வஞ்சிக்குது, மத்திய அரசு தமிழர்களை வஞ்சிக்குது அப்படின்ற மாதிரி நொண்டி சாக்குகளை சொல்லிட்டு இருந்தாரு. ஆனா இப்போ நடக்க போற நிதி ஆயோக் கூட்டத்துக்கு முதல் ஆளாக நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் போக போறாரு. கடந்த மூன்று நிதி ஆயோக் கூட்டத்துக்கு ஸ்டாலின் அவர்கள் போகவே இல்லை.
ஆனா இப்போ இப்போ இவரு போக போறாரு, முதல் ஆளா வேற போக போறாரு. காரணம் என்ன? வேற ஒண்ணுமே கிடையாது. இடி வலயத்துக்குள்ள உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இருக்காரு. அவர் கைது செய்யப்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குன்னு வேற சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால மட்டும்தான். எதுக்குமே போகாத முதலமைச்சர் ஸ்டாலின், எப்பவுமே பாஜகவிற்கு எதிராக பேசக்கூடிய முதலமைச்சர் ஸ்டாலின் இப்போ குடும்பத்துக்கு ஒண்ணுன்னா பாஜகவிற்கு ஆதரவாக, மத்திய அமைச்சர்களுக்கு ஆதரவாக, பிரதமர் மோடி அவர்களுக்கு ஆதரவாக வெள்ளக்கொடியை காட்டுறாரு பாருங்க அப்படின்ற மாதிரி எதிர்கட்சி முதல் பொதுமக்கள் வரைக்கும் இப்ப விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதெல்லாம் போதாதுன்னு எதிர்கட்சி தலைவரா இருக்கக்கூடிய திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன தெரியுமா பண்ணியிருக்காரு? ஸ்டாலினின் வெள்ளை குடைக்கு வேலை வந்துருச்சு, இது எல்லாமே உதயநிதி ஸ்டாலின் படுத்தும் பாடு அப்படின்ற மாதிரி பங்கமா கலாய்க்கிறாரு. மத்திய அரசு தமிழ்நாட்டை புறக்கணிப்பதால் நிதி ஆயோக் கூட்டத்தை நான் புறக்கணிக்கிறேன் என்று வீராவேசமாக பேசிய பொம்மை வேந்தர் மு க ஸ்டாலின் தற்போது நிதி ஆயோக் கூட்டத்தில் பங்கேற்க டெல்லிக்கு பறக்கிறாராம். தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு தேவை என்றால் போகாதவர் தன் குடும்பத்திற்கு ஒரு தேவை என்றதும் செல்கிறார். அன்று டூ ஜிக்காக அப்பா டெல்லி சென்றார். இன்று டாஸ்மாக் தியாகி தம்பி வெள்ளை குடைக்கு வேலை வந்து விட்டதோ, படுத்தே விட்டார் ஐயா, எல்லாம் தம்பி படுத்தும் பாடு, யாரு அந்த தம்பி அப்படின்ற மாதிரி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கேக்குறாரு. கேட்கல, திமுகவா பங்கமா கலாய்க்கிறாரு. கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி ஒரு குற்றச்சாட்டு ஒண்ணு தமிழகம் முழுக்க இருந்தது. அது குற்றச்சாட்டுலாம் கிடையாது, அது உண்மைதான். ஒரு சரக்கு பாட்டிலுக்கு பத்து ரூபாயில இருந்து இருபது ரூபா வரைக்கும் எக்ஸ்ட்ராவா வாங்குறாங்க, எக்ஸ்ட்ராவா வசூல் பண்றாங்க அப்படின்ற மாதிரி தொடர்ந்து சொல்லிட்டே இருந்தாங்க. அந்த விஷயமானது பெரிய அளவுல பேசும் பொருளா இருந்தது. அதுக்கப்புறமா கொஞ்ச நாள் கழிச்சு இடி ஆனது இந்த டாஸ்மாக்ல ரைடு எல்லாம் நடத்தியிருந்தாங்க. அந்த நேரத்துல இடி கிட்ட ஏகப்பட்ட டாக்குமெண்ட்ஸ் மாட்டிக்கிச்சு, நிறைய விஷயங்கள் மாட்டின்னு இருந்தது. அதாவது இந்த சாராய ஆலையில உற்பத்தி பண்றாங்க இல்லையா, அங்க உற்பத்தி பண்ணக்கூடிய இந்த சாராய பாட்டில்கள்ல பாதி மட்டும்தான் கணக்குல காட்டுறாங்க, மிச்ச பாதியை அப்படியே டைரக்டா டாஸ்மாக்ல விற்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க. அதாவது டாஸ்மாக்ல ஊழல், இந்த சாராய ஆலையில ஊழல், அப்புறம் அந்த சாராய பாட்டில்கள் இருக்கும் இல்லையா அங்க ஊழல். அதாவது இந்த மூணு டிபார்ட்மெண்ட்லுமே தனித்தனியா பல ஆயிரம் கோடிக்கணக்கான பணங்களை இவங்க ஊழல் பண்ணிருக்காங்க அப்படின்றத ஆதாரத்தோட நிரூபிச்சிருந்தாங்க நம்முடைய இடி. சாராய ஆலைகள்ல உற்பத்தி பண்ணக்கூடிய அந்த சாராய பாட்டில்களை பாதி மட்டும்தான் கணக்குல காமிச்சிருக்காங்க, மிச்ச பாதிய கணக்கே காட்டாம டைரக்டா டாஸ்மாக்ல வித்து அதுல வரக்கூடிய பணத்தையும் ஊழல் பண்ணிருக்காங்க. பலாயிரம் கோடி ஊழல் பண்ணிருக்காங்க. இந்த விஷயத்துல திமுக ஒரு பெரிய ஆட்டமே ஆடி இருக்கு. இந்த வழக்கு சம்பந்தப்பட்டு கடந்த பதினாறு பதினேழு இந்த ரெண்டு நாட்களிலும் இடி ரைடு நடத்திருந்தாங்க. டாஸ்மாக் நிர்வாக இயக்குனர் விசாகன் இருக்கார் இல்லையா, அவர் வீட்டுல, அப்புறம் திடீர் திரைப்பட தயாரிப்பாளர் அவதாரம் எடுத்திருக்கக்கூடிய ஆகாஷ் பாஸ்கரன் அவருடைய வீட்டுல, அப்புறம் தொழிலதிபர் ரித்தீஷ், இவங்க மூணு பேர் வீட்லயுமே ரைடுகள் நடத்திருக்காங்க. இவங்க மூணு பேருமே திமுகவின் தலைமை குடும்பத்துக்கு நேரடி தொடர்புல இருக்கிறவங்க. முக்கியமா உதயநிதி அவர்களுக்கு ரொம்ப ரொம்ப நெருக்கமானவங்க. இவங்க மூணு பேர்ல ஆகாஷ், பாஸ்கரன், ரித்தேஷ் இவங்க ரெண்டு பேருமே இப்போ தலைமறைவா இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இவனுங்க தலைமறைவால இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா மத்திய அரசுக்கு இவனுங்க எங்க இருப்பாங்க அப்படின்றது நல்லாவே தெரிஞ்சிருக்கும். நம்ம ஆளுங்களுக்கு தெரியாம இருந்திருக்குமா? ஆனா சரியான நேரத்துக்காக இவங்க எல்லாருமே வெயிட் பண்றாங்க. எப்போ இவனுங்களை தூக்கணுமோ அப்போ கண்டிப்பா தூக்கிடுவாங்க. ஜஸ்ட் யோசிச்சு பாருங்க, பல உலக நாடுகள்ல இருக்கக்கூடிய நம்ம நாட்டிற்கு எதிராக சதி வேலைகளை ஈடுபடக்கூடிய பயங்கரவாத பன்றிகளை பயங்கரவாத பன்றிகளை அவனுங்க நாட்டுக்குள்ளேயே பூந்து அவனுங்களை போடும் பொழுது இவனுங்களா யாரு சொல்லுங்க? இவனுங்களா யாரு? ஆஃப்டர் ஆல் திருடனுங்க தானே. இந்த திருடனுங்களை ட்ராக் பண்ணி பிடிக்கிறது என்ன முடியாத காரியமா? அதுவும் மத்திய அரசுக்கு முடியாத காரியமா? இவனுங்களெல்லாம் ட்ராக் பண்ணி பிடிக்கிறது என்ன கம்ப சுத்திரமா? கிடையாது. இதெல்லாம் சப்ப மேட்டர், சால்ட் வாட்டர். ரெண்டு நாள் முன்னாடி கூட பன்றிஸ்தான்ல இருக்கக்கூடிய ஒரு பயங்கரவாதி பன்றிய அவன் ஏரியாலேயே வச்சு போட்டிருக்காங்க. வேற யாரும் கிடையாது, நம்ம அன்னவுன் கன்மேன் இருக்கார் இல்லையா, அவரு தான். சோ இவனுங்கள மாதிரி இருக்கக்கூடிய இந்த ஊழல் பெருச்சாளிகளை பிடிக்கிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஈஸி. அவனுங்க எங்க போறாங்க, எங்கிருந்து எங்க போயிருப்பானுங்க, இவனுங்களுக்கெல்லாம் யார் ஹெல்ப் பண்றாங்க, இது எல்லாத்தையுமே ரொம்ப ரொம்ப ஈஸியா நம்முடைய சென்ட்ரல் கவர்மெண்ட் ட்ராக் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. எல்லாருமே பார்த்துட்டு தான் இருப்பாங்க. இப்ப நீங்க கேட்கலாம், இவ்வளவு விஷயங்கள் தெரிஞ்சிருந்தாலும் ஏன் மத்திய அரசு எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கவே மாட்டேன்றாங்க, ஏன் அவங்க அமைதியா இருக்காங்க அப்படின்ற மாதிரி நீங்க கேட்கலாம். வேற ஒண்ணும் கிடையாது, திமுகவை அடிப்பணியை வைக்கிறதுக்காக தான் பாஜக இது மாதிரியான உள்ளடி வேலைகளை பார்த்துட்டு இருப்பாங்க. நீங்களே பாருங்களேன், இவ்வளோ வருஷமா ஆவாசா ஓவர் ஆவாசா பேசிட்டு இருந்த திமுக தலைவர்கள் யாராச்சும் இப்ப பேசுறாங்களா? யாராச்சும் ஆவாசா பேசுறாங்களா? இல்ல, எல்லாருமே கப்சிப்புன்னு அமைதியா தான் இருக்காங்க. இந்த சூழ்நிலையில தான் வரக்கூடிய இருபத்தி நாலாம் தேதி நடக்க இருக்கக்கூடிய நிதி ஆயோக் கூட்டத்துக்கு நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் போக போறதா செய்தியும் வந்திருக்கு. அஞ்சாமை திராவிட உடமையடா அப்படின்னு பாடின கூட்டம் இப்ப பாத்தீங்களா எப்படி அஞ்சி நடு நடுங்கி போயிருக்காங்க. அஞ்சாமை திராவிட உடமையடா அப்படின்ற மாதிரி அப்ப பாடி இருந்தாங்க இல்லையா? பட் இப்ப பாத்தீங்கன்னா அஞ்சுவது திராவிட உடமையடா அப்படின்ற மாதிரிதான் பாடணும். இந்த விவகாரத்தை தொடர்ந்து திமுக எம்பி கனிமொழி இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய அந்தர்பல்டி பேச்சை காட்டுறேன், கொஞ்சம் பாருங்க.
இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையே நடந்திருக்கக்கூடிய பிரச்சனைகள், அதை பற்றி நம்முடைய நாட்டின் நிலைப்பாட்டை எடுத்து சொல்லக்கூடிய அளவிலும், அதே நேரத்திலே தீவிரவாதத்திற்கு எதிராக குரல் கொடுப்பதற்கும் நம்முடைய நாட்டுடைய நிலைப்பாட்டை நம நாம் சந்தித்திருக்கக்கூடிய பிரச்சனைகளை பற்றி பேசுவதற்கும் இந்திய அரசு ஒரு பல டெலிகேஷன்ஸை வந்து ஒரு சில நாடுகளுக்கு அனுப்புகிறார்கள். அதில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே ஒரு குழுவிற்கு தலைமையேற்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைத்திருக்கிறது. ரஷ்யா, கிரீஸ், ஸ்பெயின் போன்ற இன்னும் சில நாடுகளுக்கு சென்று நம்முடைய நாட்டின் நிலைப்பாட்டை எடுத்து சொல்லக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைத்திருக்கிறது. அதற்கு இந்திய அரசாங்கத்திற்கும் என் முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இதுதான் சார் பாஜக. பாஜக முன்னாடி திமுக கை குழந்தை. தமிழக மக்களை வேணா அறுபது எழுபது வருஷமா பேசி பேசி இந்த திமுக ஏமாத்திருக்கலாம். ஆனா பாஜக கிட்ட அவங்க பாச்செல்லாம் பலிக்கவே பலிக்காது. ஆளாலப்பட்ட காங்கிரஸையே அடிச்சு தூக்கி போட்டு நசுக்கி போட்டு போயிட்டே இருக்காங்க. கொசு அடிக்கிற மாதிரி காங்கிரஸை போட்டு பொழகுறாங்க. இந்த திமுக எல்லாம் பாஜகவுக்கு ஏமாத்துறோம் சொல்லுங்க.
பிரதமர் தமிழ்நாட்டிற்கு வரும் பொழுது இந்த தமிழ்நாட்டின் தெருக்களில் கூட கால் வைக்க முடியாமல் ஐஐடிக்கும் கேன்சர் இன்ஸ்டிடியூட்டுக்கும் நடுவுல செவத்தை உடைச்சு பிரதம மந்திரி போக வேண்டிய ஒரு நிலை. ஏனென்றால் தமிழ்நாட்டிலே கால் வைத்தால் அவர் பத்திரமாக இருப்பாரா மாட்டாரான்னு தெரியாத ஒரு நிலை. உலகெல்லாம் சுற்றி வரக்கூடிய ஒரு பிரதமரை தமிழ்நாட்டின் எல்லைக்குள் கால் வைக்காமல் வானத்திலேயே விமானத்திலையும் ஹெலிகாப்டர்லையும் பறந்துட்டு திரும்பி போக வைக்கக்கூடிய ஒரு தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள்.
இந்த திமுக எம்பிக்களை வச்சு உலக நாடுகள் மத்தியில பாரத புகழையும் பாஜக புகழையும் மோடி புகழையும் பாட வச்சாங்க பாத்தீங்களா? அதான் பாஜக. பட் ஸ்டில் சம் தற்குறி உப்பிஸ் விதவிதமா வித்தியாசமா உருட்டிட்டே இருக்கானுங்க. யார எப்போ அடக்கணும்னு பாஜகவுக்கு நல்லாவே தெரியும். சோ ஊபிஸ் உங்களுடைய வடிகட்டின தற்குறித்தனமான வாதத்தை உங்களை மாதிரியே வடிகட்டின தற்குறிகள் இருப்பானுங்க இல்லையா, அவனுங்க கிட்ட வச்சுக்கோங்க, எங்க கிட்ட வச்சுக்காதீங்க. ஸோ அதான் கைஸ் எனக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறேன். வணக்கம், ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.